சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்னைக்கு டிசம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல என்ன மாதிரியான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் இருக்கு அப்படின்றத மட்டும் பார்க்காம அது சார்ந்த ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் சேர்த்து தான் நாம ஒவ்வொரு நாளும் கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ புதுமையா பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி விட்டுருங்க. வாங்க இன்னைக்கு என்ன மாதிரியான தகவல்கள்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கலாம். அதற்கு முன்பாக நேற்று நாம என்ன படிச்சோமோ அதை ரிவைஸ் பண்ணும் விதமாக கனெக்ஷன் கரண்ட் அஃபேர்ஸ் ரவுண்ட்ல மூன்று இமேஜஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் இமேஜஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறிப்பிடுறாங்க. சென்டர் ஆஃப் the images பாருங்க, ஃபோர் டி ரேடார் இமேஜிங் தொழில்நுட்பத்தை குறிப்பிடுறாங்க. மூன்றாவது இமேஜ்ல இந்தியா மேப்ல ஒரு மாநிலத்துல காட்டியிருக்காங்க. அது எந்த மாநிலம் அப்படின்றத மட்டும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க இன்னைக்கான முதல் டாபிக் என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கான முதல் டாபிக் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உயர்நீதிமன்றங்களில் மாநில மொழியை அலுவல் மொழியாக கொண்டு இயங்கும் மாநிலங்களில் தவறானவை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ மாநில மொழிகளையே அலுவல் மொழியாக கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்கள் இந்தியாவில் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம்லாம் வச்சிருக்காங்க. மேற்கு வங்காளம் கூட மாநில மொழிகளை உயர்நீதிமன்றங்கள்ல அலுவல் மொழியாக பயன்படுத்துறாங்க. ஆனா தமிழ்நாடு இன்னும் பயன்படுத்தல. சோ தமிழ்நாடை சார்ந்த மக்கள் பிரதிநிதி மக்களவை எம்பி என்ன பண்ணிருப்பாங்க, இது சார்ந்த விஷயங்களை இப்ப பாராளுமன்றத்துல பேசியிருக்காங்க. சோ அதனால இந்த கேள்வியை நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ஓரியன்ட்ல என்னெல்லாம் தெரிஞ்சுக்க முடியுமோ அதெல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். சோ தமிழ்நாடு அப்படின்றது தவறாக இருக்கு. இன்னும் தமிழ்நாடு சென்னை உயர்நீதிமன்றத்துல தமிழ் அலுவல் மொழியாக பயன்படுத்தப்படவில்லை அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சரி வாங்க இது சார்ந்த விவரங்கள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சோ இங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டின் மக்களவை உறுப்பினர் சென்னை ஹைகோர்ட்ல அலுவல் மொழியாக தமிழை அறிவிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை பாராளுமன்றத்துல முன்வைக்கிறாங்க. அதோட சேர்ந்து இன்னொரு கோரிக்கையை வைக்கிறாங்க, ரத்து செய்யணும் ஒரு விஷயத்தைன்னு சொல்றாங்க. என்ன விஷயத்தை அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல அமைச்சரவை ஒரு விஷயத்திற்கு முடிவெடுத்தீங்க, அந்த விஷயத்தையும் நீங்க ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன விஷயத்தை அமைச்சரவை முடிவெடுத்தாங்க அப்படின்னா, ஹைகோர்ட்ல அலுவல் மொழி தொடர்பான முன்மொழிவுகளுக்கு உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக விளங்கக்கூடியவங்க ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துலயே எடுத்தீங்க. அதை தான் இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த முடிவை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ரத்து செய்யணும். ஏன் ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்றோம்னா, இந்திய அரசியலமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு உயர்நீதிமன்றத்திற்கு அலுவல் மொழிக்கு ஒப்புதல் கொடுக்கக்கூடிய அதிகாரம் குடியரசுத் தலைவரிடம் தான் இருக்கு. ஸோ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அதற்கு ஒப்புதல் கொடுக்கணுன்றது தேவையில்லை. ஸோ அதை நாம ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இது தொடர்பான சரத்துக்கள் இந்திய அரசியல் அமைப்புல ஆர்டிகிள் முன்னூத்தி நாற்பத்தி எட்டு சப்டெக்ஷன் ஒன்னுல சொல்லுது, நாடாளுமன்றம் சட்டம் இயற்றாத வரை, அதாவது எந்த ஒரு மொழியையும் அலுவல் மொழியாக அங்கீகரிக்காத வரை உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ அலுவல் மொழியாக ஆங்கிலத்தை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதற்கப்புறம் ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி எட்டு சப்டிக்ஷன் ரெண்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, குடியரசுத் தலைவர் ஒப்புதலும் வேறு மொழிகளுக்கு மாற்ற இயலும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வேறு மொழிகள்ல நாம மாற்றணும்னு நினைச்சோம்னா குடியரசுத் தலைவர் ஒப்புதலே போதுமானது அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்ப இது நீடட் இல்லை தானே, இதை ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்களவை எம்பி ஒருத்தவங்க குறிப்பிட்டிருக்காங்க. சோ இங்க தொடர்பான சட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இந்திய அரசு வந்து அலுவல் மொழி சட்டம் அப்படின்றது கிரியேட் பண்ணாங்க. அந்த சட்டம் கூட என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த அலுவல் மொழி மாற்றத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் மட்டும் போதுமானது அப்படின்ற விஷயங்களை தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சோ அதனால இந்த விஷயங்களை நாம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். சோ எந்தெந்த ஹைகோர்ட்ல எல்லாம் அந்தந்த மாநில மொழிகளை அலுவல் மொழியாக வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். தமிழ்நாட்டுடைய நிலை என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். சோ நம்ம இந்திய அரசியலமைப்புல என்ன விஷயங்கள்லாம் குறிப்பிட்டிருக்காங்க அதையும் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. வாங்க இப்போ இது சார்ந்து மொழி சார்ந்து படிச்சதுனால மொழி சார்ந்தே ஒரு ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் பார்க்க போறோம், அலுவல் மொழி சார்ந்து. ஓகேங்களா? சோ இங்க பாருங்க புக் கண்டென்ட்டை. இப்போ நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் அலுவல் மொழிக்கு யாரு ஒப்புதல் கொடுக்கணும், உச்சபட்ச அதிகாரம் யார்கிட்ட இருக்கு, ஒரு அதிகார பகிர்வு சார்ந்த விஷயங்களையும் பார்த்தோம். நாடாளுமன்ற அலுவல் மொழியாக இந்தியையும் ஆங்கிலமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசியலமைப்புல எந்த உறுப்பை குறிப்பிட்டிருக்கு, நூத்தி இருபது குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இவ்வாறாக இருந்தாலும் நாடாளுமன்ற உறுப்பினர் எவரேனும் இந்தி அல்லது ஆங்கிலம் மொழி தெரியாதவராக இருந்து தாய்மொழியில உரையாற்றணும் அப்படின்னு சொன்னார்னா அதற்கு ஒப்புதல் யாரு கொடுக்கணும், அவைத்தலைவர் அனுமதிக்கணும் அப்படின்ற விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சோ நீதித்துறையில என்ன மாதிரி பின்பற்றாங்க, நாடாளுமன்றத்துல என்ன மாதிரி பின்பற்றாங்க அப்படின்ற விஷயம் நம்ம பார்த்தாச்சு. சரி வாங்க இப்போ அலைடா ஒரு கொஸ்டினை பார்த்துடலாம். ஓகேங்களா? Previous year question two thousand twenty தேர்ட்ல கேட்கப்பட்டது. இங்க பாருங்க, அதிகார பகிர்வு நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எந்த மாதிரியான பவர் இருக்கு, குடியரசுத் தலைவருக்கு எந்த மாதிரியான பவர் இருக்கு, இந்த கண்டெக்ஸ்ட்ல பார்த்தோம். ஓகேங்களா? சோ அதிகார பகிர்வு, அதற்கப்புறம் சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்துக்களை உச்ச நீதிமன்றம் உயர்த்தி பிடித்த வழக்கு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல கேட்கப்பட்டது. மறுபடியும் கேட்பதற்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. பீகார் மாநில அரசு வெர்சஸ் பால் முகுந்த் சா அப்படின்ற வழக்குல தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சோ நாம இங்க அந்த வழக்கு சார்ந்த விஷயங்களையும் படிச்சுக்கிட்டாச்சு. சோ இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சி நம்ம உச்ச நீதிமன்றத்துல நீதி புனராய்வு பத்தி குறிப்பிடக்கூடிய சரத்து எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உலகிலேயே முதல் முறையாக தானியங்கி இயந்திரம் மூலம் நடத்தப்படும் உணவகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அமெரிக்கால அமைந்துள்ளது அப்படின்றது தெரியணும். இப்போ மேற்கூறிய நாடுகள்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? இந்த நாடுகள் சார்ந்தெல்லாம் ஓரிரு தகவல்கள் நம்ம ரிவைஸ் பண்ண போறோம், ஒரு சில நாட்களுக்கு முன்பு படிச்ச விஷயங்கள். ஓகேங்களா? துபாய் எதற்காக படிச்சோம்? காப் டுவெண்ட்டி எயிட் மீட்டிங்ஸ், ஐநாவுடைய பருவநிலை காலநிலை மாற்ற மாநாடு அப்படின்றது அங்கதான் நடைபெற்றது. ஓகேங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு அதை ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஜப்பான் அப்படின்றது, சி ஜப்பான் நாடு இதுவரைக்கும் வந்து அவங்களுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்திற்காக எந்த நாடோடு இணைந்து எந்த ஒரு ஏர்கிராஃப்டும் ப்ரொடியூஸ் பண்ணதில்ல. முதல் முறையாக யூகேவோடையும் இத்தாலியோடையும் இணைந்து என்ன பண்றாங்க, ஒரு வானூர்தி ரெடி பண்றதுக்கு முயற்சிக்கிறாங்க அப்படின்னு விஷயம் நம்ம படிச்சோம். ஸோ அதை நாம ரிவைஸ் பண்ணியாச்சு. ஸ்பெயின் எதற்காக படிச்சோம்? அதாவது இந்தியாவில் நாடாளுமன்றத்துல மென்சஸ் காலகட்டத்தில் விடுப்புடன் பெண்களுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஊதியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதா அறிமுகம் செய்யப்பட்டது. ஸோ அதற்கு பெண்கள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் என்ன சொன்னாங்க, அப்போ முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னா ஸ்பெயின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்தே இந்த விடுப்புடன் கூடிய மென்சஸ் காலகட்டத்தில் ஊதியம் அப்படின்றது கொடுக்கப்படுறத நாற்பத்தி ஏழுல இருந்தே பின்பற்ற நாடு தான் ஸ்பெயின் அப்படின்றத நம்ம படிச்சோம். ஸோ அதெல்லாம் ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ இங்க நாம என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா அமெரிக்கா தான் உலகிலேயே முதல் முறையாக தானியங்கி இயந்திரம் மூலம் நடத்தப்படும் உணவகத்தை வச்சிருக்கு அப்படின்றத பார்த்திருக்கோம். அமெரிக்கால எங்க இருக்கு? கலிபோர்னியால பசடேனா அப்படின்ற இடத்துல இருக்கு. ஸோ முழுக்க முழுக்க தானியங்கி இயந்திரங்களை கொண்டு செயல்படக்கூடியது. ஸோ தானியங்கி இயந்திர நிறுவனங்கள் யாரெல்லாம் அப்படின்னா கலி எக்ஸ்பிரஸ், மிசோ ரோபோட்டிக்ஸ், பப் ஐடி அப்படின்ற மூன்று நிறுவனங்கள் மூலமாக இது இயக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மிசோ ரோபோட்டிக்ஸோடைய பணி என்ன அப்படின்னா உணவு தயாரிப்பது, சுவையான உணவுகளை கஸ்டமர்ஸ் கேட்கறதன் அடிப்படையில் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ பாப் ஐடி அப்படின்றவங்க பணப்பரிமாற்றம், வாடிக்கையாளர் புகைப்படம் மூலமாக பணத்தை எப்படி டிரான்சாக்ட் பண்ணக்கூடிய வேலைகளை அவங்க செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ நாம உலகிலேயே முதல் முறையாக தானியங்கி மூலமாக இயங்கக்கூடிய உணவகம் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சிருக்கோம். ஸோ இந்த எந்திரனியல்ல இருக்கக்கூடிய நன்மைகள் நம்ம ஸ்கூல் புக்ல ரொம்ப அழகாக கொடுத்திருப்பாங்க. மனிதனை விட மலிவான விஷயமா இது கிடைக்குது. அதற்கப்புறம் இது எப்பயுமே சோர்வடையாது, டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் வந்து இது வேலை செய்யும், ஆப்சன்ஸும் இதுல இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப துல்லியமாக இருக்கும், வலிமை வாய்ந்ததா இருக்கும், வேகமா இருக்கும், அதீத சுற்றுச்சூழலையும் பணி செய்யக்கூடிய வல்லமை படைத்தது, மனித உயிர்களை சில நேரங்களை காப்பாற்றக்கூடியது, வேதி தொழிற்சாலைகள்ல இதை பயன்படுத்தலாம், பர்டிகுலரா அணு உலைகள்ல பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஸோ தேவையே கண்டுபிடிப்பின் தாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்று கொடுத்திருக்காங்க. இந்த கூற்று சரியா அப்படின்னு கேட்டா மிகவும் சரி. ஓகேங்களா? அதற்கு காரணம் கொடுத்திருக்காங்க. யார் கடந்த காலத்தில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லையோ அதன் தவறுகளை மீண்டும் செய்ய நேரிடும் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் சரியாக பொருந்துதா? காரணம் சரியாக பொருந்தவில்லை அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ தேவையே கண்டுபிடிப்பின் தாய் அப்படின்றது கரெக்ட் தான், இதுவும் கரெக்ட் தான், ஆனா அதோட பொருந்தல அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? ஏ ஆர் இரண்டும் சரி என்பது சரியான விளக்கம் அல்ல அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? சோ ரெண்டும் சரி, ஆனா ஒண்ணு ஒண்ணு பொருத்தி போல அப்படின்னு தெரியும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தேர்ட்ல கேட்கப்பட்டது. சோ இன்வென்ஷன் சார்ந்து படிச்சதுனால அதை பத்தி நாம ரிவைஸ் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்தியாவில் திணைகளின் ராணி என்று அழைக்கப்படும் பெண்மணி யார் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. சோ இந்த கேள்விக்கான சரியான விடை ரைமதி கியூரியா அப்படின்றவங்க. ஓகேங்களா? சோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? ராணி துர்காவதி சரணாலயம் அப்படின்றது மத்திய பிரதேசல இருக்கு. அதில் அருகில் உள்ள கூடிய சரணாலயத்தையும் இணைத்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய புலிகள் காப்பகத்திற்கான ஒப்புதலை மத்திய அரசு சமீபத்திய காலங்களில் கொடுத்தாங்க. ஸோ அதை நாம ரிவைஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ நான் ராணி துர்காவதி சரணாலயங்கள்ன்ற பேரை சொல்லிட்டேன். அதன் அருகில் உள்ள சரணாலயத்தை இணைக்க போறாங்க, அதோடு ஒரு பெரிய புலிகள் காப்பகத்தை ரெடி பண்ண போறாங்கன்னு சொன்னா அந்த அருகில் உள்ள சரணாலயத்துடைய பெயர் என்ன அப்படின்றத நீங்க சொல்லணும். இது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் ராணி லட்சுமி பாய் அப்படின்றது இதற்காக ரீசன்ட் டேஸ்ல படிச்சோம். ராணி லட்சுமி பாய் அவர்களது பெயர்ல ஒரு திட்டம் இருக்கு, அது மத்திய அரசு திட்டம். அந்த திட்டத்தை பள்ளி மாணவர்களிடையே மாணவிகளிடையே என்ன பண்றாங்க, தற்காப்பு பயிற்சி அப்படின்றது கற்றுக் கொடுக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் நம்ம படிச்சிருந்தோம். ஸோ அதை ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஓகேங்களா? லிசிபிரியா கங்குஜம் அப்படின்றவங்க யாரு? காப் டுவெண்ட்டி எயிட் மீட்டிங்ஸ் இருக்குல்ல, ஸோ அந்த மீட்டிங்ஸ்ல வந்து புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்கள் நோக்கி பயணி பயணிக்கணும், எரிபொருட்கள் சார்ந்த இந்த நிலக்கரி போன்ற பொருட்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ற விஷயங்கள் சொல்லிப்பாங்க. பூமியை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதாகை ஏந்திய ஒரு சிறுமி. இந்த சிறுமி எந்த மாநிலத்தை சார்ந்தவங்க அப்படின்றது ஞாபகம் இருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து இப்ப ரைமதி கியூரியா சார்ந்த விஷயங்களை பார்க்க போறோம். திணைகளின் ராணி அப்படின்னு இந்தியாவில் சொல்றாங்க. ஓகேங்களா? ஏன் உங்களை இப்படி சொல்றாங்க? ஒடிசா மாநிலத்துல கோராபுட் அப்படின்ற இடத்தை சார்ந்தவங்க. எழுபத்தி ரெண்டு வகையான நெல் வகையை சேமிச்சு வச்சிருந்திருக்காங்க. முப்பது வகையான திணை வகைகளையும் பாதுகாத்து வச்சிருந்திருக்காங்க. சோ இவங்களை வந்து ஒரு விதிவிலக்கற்ற ஒரு விருந்தினராக ஜி டுவெண்ட்டில என்ன பண்ணாங்க, இவங்க சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டாங்க. செப்டம்பர் ஒன்பதுல அதுல கலந்துக்கிட்டாங்க. சோ அதற்கப்புறம் பயிற்சி அளிப்பதுன்னு பார்த்தா நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு சத்தான தானியங்களை எப்படி பயிரிடணும் அப்படின்ற பயிற்சி இவங்க கொடுக்குறாங்க ரைமதி அவர்கள். ஓகேங்களா? சோ நினைவு கூறுவது சர்வதேச திணை ஆண்டு எந்த வருஷம்? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அதை பழங்குடியினர்களிடையே நினைவு கூற வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? சோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா இவங்க பாதுகாத்த இந்த முப்பதுக்கும் மேற்பட்ட திணை வகைகள்ல ஒன்றை ஒடிசா அரசே அங்கீகரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு புக் கண்டென்ட். இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த பயிர் சாகுபடிகள் மூன்று ஒரு பின் மூன்று முறைகளில் பின்பற்றப்படுது. ஒன்று விதைக்கும் காலங்கள், சொர்ணவாரி பட்டம், சம்பா பட்டம், நவரை பட்டம் சொல்லுவாங்க. இந்த திணை பொருட்கள் தமிழ்நாட்டில் எந்த காலகட்டத்தில் விளைவிக்கப்படுது அப்படின்னா சொர்ணவாரி, அதாவது சித்திரை பட்டங்கள்ல ஆகஸ்ட் செப்டம்பர்ல அறுவடை காலம் இருக்கும், விதைக்கும் காலம் ஏப்ரல் மேல இருக்கும் அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? பர்டிகுலரா இப்படி தான் கேட்பாங்க. ஸோ சில நேரங்களில் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, இந்த டேபுலேஷன்ஸ்ல படிச்சதை மறந்துடக்கூடாது. ஸோ திணை பொருட்கள் தமிழ்நாட்டில் எப்போ விதைப்பாங்க, எப்போ அறுவடை செய்வாங்க, என்ன பட்டம், சித்திரை பட்டம், சொர்ணவாரி பட்டம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பாக உங்ககிட்ட என்ன கேள்வி அப்படின்னா கோதுமை இருக்குல்ல, இந்த கோதுமை வந்து எந்த காலகட்டத்தில் விதைப்பாங்க அப்படின்றத நீங்க சொல்லுங்க. அடுத்து அரி அரிசபிதா என்ற பாரம்பரிய பணியார வகை இனிப்பானது எந்த இன மக்களுடன் தொடர்புடையது? பழங்குடியினர்கள் சார்ந்த ஒரு கேள்வி. சாந்தால் பழங்குடியினர்களுடன் தொடர்புடையது. நம்ம இந்திய பிரதமர் திரௌபதி முர்மு அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கூட இந்த பழங்குடியினத்தை சார்ந்தவங்க தான். ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மாநில ஜிடிபியில் மாநிலங்களுக்கான நிகர கடன் உச்சவரம்பை எத்தனை சதவீதமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான சரியான விடை மூன்று சதவீதம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? மாநிலங்களுக்கான நிகர கடன் உச்சவரம்பு மூன்று சதவீதத்துக்கு மேல போகக்கூடாது. ஓகேங்களா? மாநில ஜிடிபியில இருந்து. ஓகேங்களா? சோ அப்ப மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் நாம படிச்சிருக்கோம். பிஸ்கல் டெபிசிட் அப்படின்னு படிச்சிருப்போம். ஓகேங்களா? நிதிநிலை பற்றாக்குறை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தற்பொழுது இந்தியாவோட நிதிநிலை பற்றாக்குறை எவ்வளவு இருக்கு? சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஆக இருக்கு. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நாம எவ்வளவு கொண்டு வரணும்னு இலக்கு நிர்ணயிச்சிருக்கோம்? அஞ்சு புள்ளி ஒன்பது சதவீதத்திற்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கோம். சோ நாற்பத்தோரு சதவீதம் அப்படின்றது என்ன? சி இந்த மத்திய அரசுக்கு எவ்வளவு வருவாய் வருதோ அதை மாநில அரசுகளுக்கு ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ் என்ன பண்ணி கொடுக்கணும், ஷேர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதினைந்தாவது நிதி ஆணையம் ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம், அதெல்லாம் ரிவைஸ் பண்ணிட்டோம். ஸோ மூன்று சதவீதம் தான் ஒரு மாநிலத்துடைய ஜிடிபியில இருந்து அவங்க என்ன பண்ணிக்க முடியும், கடன் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? ஸோ அதற்கு மேல பெறணும்னா மாநில மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்கணும். ஓகேங்களா? சரி வாங்க, இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நிதி அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய செலவினத்துறை வந்து ஒரு விஷயத்திற்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. தேசிய ஓய்வூதிய திட்ட பங்களிப்புக்காக இருபத்தி ரெண்டு மாநிலங்களுக்கு அறுபதாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறு புள்ளி எட்டு கோடி கூடுதல் கடன் பெறுவதற்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க, டுவெண்ட்டி டூ ஸ்டேட்ஸ்க்கு. ஓகேங்களா? சோ ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் நிதி அமைச்சகத்திற்கு கீழே செயல்படக்கூடிய செலவினத்துறை. ஓகேங்களா? இப்போ இது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான நிகர கடன் உச்சவரம்பை விட இது அதிகமா போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ தற்பொழுது வரைக்கும் கடன் அளவு இந்தியா பொறுத்த வரைக்கும் எட்டு புள்ளி அஞ்சு ஒன்பது ட்ரில்லியன் டாலராக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அதற்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கூடுதல் கடன் அளவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு அந்த நான்கு வருஷ காலகட்டத்துல அந்த த்ரீ பர்சன்டேஜ்குள்ளேயே நம்மளால முடிக்க முடியல. எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் மாநில அரசுக்கு கூடுதலாக கடன் பெறும் சலுகைகளை நான்கு வருஷமா தொடர்ந்து கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன்ல கூட ஒரு விதமான சலுகையே மத்திய அரசு கொடுத்தாங்க மாநில அரசுக்கு, பனிரெண்டு மாநிலங்களுக்கு கொடுத்தாங்க. மின் சீர்திருத்தத்திற்காக, ஓகேங்களா, மின்துறை சீர்திருத்தத்திற்காக அறுபத்தாறாயிரத்தி நானூத்தி பதிமூன்று கோடி நிதி சலுகை அப்படின்றது வழங்கினாங்க அப்படின்றது கூடுதலா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம ஒரு புக் தான் பார்க்க போறோம். சோ இந்தியாவுடைய கடன் நிலை, பர்டிகுலரா அயல்நாட்டு கடன் நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு நம்ம கிட்ட, சாரி மில்லியன் டாலர் அளவுக்கு வெளிநாட்டு கடன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை தலாவீத கடனா யூஎஸ் டாலர் பார்த்தோம்னா முன்னூத்தி எண்பது அப்படின்னு சொல்றாங்க. சோ ஜிடிபில பார்த்தோம்னா இருபது சதவீத ஜிடிபி நம்ம வெளிநாட்டு கடன் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு நம்ம ஸ்கூல் புக்ல இருந்து. அடுத்து பாருங்க, இங்க பாருங்களேன், பின்வரும் எந்த சட்டத்தின் மூலம் மாநில அரசுகள் மத்திய அரசின் ஒப்புதலோடு வெளிநாடுகளிலிருந்து கடன் பெற முடியும் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து அப்படின்னு தெரியணும். ஸோ இங்க சட்டம் கேட்டதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து சட்டத்தை போட்டாச்சு. இங்க சரத்துன்னு கேட்டிருந்தா எந்த சரத்து இந்திய அரசியலமைப்புல இதை பத்தி குறிப்பிடுது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ப்ரீவியஸ் கிளாஸஸ்ல நம்ம படிச்சிருக்கோம், அதனால நான் கேட்டேன். அடுத்து பாருங்க, இந்தியாவின் ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பினை வாங்குவதற்கு ஒப்பந்தமிட்டுள்ள நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆர்மேனியா அப்படின்ற நாடு தான் நம்ம கிட்ட இருந்து ஆகாஷ் பாதுகாப்பு அமைப்பினை வாங்குவதற்கு ஒப்பந்தமிட்டிருக்காங்க. ஸோ மேலே குறிப்பிடப்பட்ட ஆப்ஷன்ஸ்லாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தேர்ட்ல ஒரு சில விஷயங்கள் நம்ம ரிவைஸ் பண்ண போறோம். சிங்கப்பூருக்கு நாம என்ன பண்ணி கொடுத்தோம்? டெலியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயற்கைக்கோளை விண்ணிற்கு ஏவி கொடுத்தோம். பிலிப்பைன்ஸ் அப்படின்ற நாட்டுக்கு பிரம்மோஸ் ஏவுகணையை கொடுப்பதற்கு ஒப்பந்தமிட்டிருக்கோம். அமெரிக்கா கிட்ட இருந்து அப்பாச்சி சிக்ஸ்டி ஃபோர் இ அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர்ஸ் நாம வாங்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸோ ஆர்மீனியா தான் ஆகாஷ் வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பு வாங்க போறாங்க. ஸோ ஒப்பந்தப்படி எவ்வளவு வாங்க போறாங்க? பதினஞ்சு ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வாங்குவதற்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இதற்கான நிதி மதிப்பு அப்ராக்சிமேஷனா ஐயாயிரத்துல இருந்து ஆறாயிரம் கோடி அளவுக்கு பெறும் அப்படின்னு சொல்றாங்க. ஒப்பந்தம் மூலம் ஊக்கம் பெறுவது இந்திய பாதுகாப்புத்துறை அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வடிவமைச்சது டிஆர்டிஓ. இதோடைய தன்மை நடுத்தர தூர ஏவுகணை. ஸோ தாக்கும் திறன் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலே தாக்கும். அதற்கப்புறம் உயரம் அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள இலக்குகளையும் தாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சிறப்பு நான்கு இலக்குகளை ஒரே நேரத்தில் அளிக்கும் வல்லமை படைத்தது. விநியோகம் நாலுல இருந்து அஞ்சு வருஷத்திற்குள்ள இது ஆர்மேனியாவுக்கு விநியோகம் பண்ணுவோம் அப்படின்ற விஷயங்களும் சொல்றாங்க. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஃபென்ஸ் சார்ந்து. ஓகேங்களா? இந்தியாவின் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் தாங்கி கப்பல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, போர் போர் விமானம் தேஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போர் விமானத்தை அதிகமாக இப்போ உற்பத்தி செய்யப்படும் சொல்லி எந்த நிறுவனத்தோடு இந்திய அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இட்டிருக்காங்க அப்படின்றத நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான லீஃப் எரிக்சன் லூனார் பரிசை வென்றுள்ள இந்திய வான்வெளி திட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான சரியான விடை சந்திராயன் மூன்று அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இஸ்ரோவுடைய மிகப்பெரிய திட்டம் அப்படின்னா ரெண்டு தான். ஒன்னு ஆதித்யா எல் ஒன் சூரியனின் வெளிப்புறத்தை பற்றி ஆய்வு செய்வதற்கு, சந்திராயன் மூன்று நிலவின் தென் துருவத்தில் கால் இறக்குவதற்கு. ஓகேங்களா? அதாவது விண்கலனை இறக்குவதற்கு கொண்டு வரப்பட்ட திட்டம். அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு மிஷன் முக்கியமான மிஷன் இருக்கு. ககன்யான் விண்ணிற்கு மனிதனை அனுப்பும் திட்டம், அதற்கப்புறம் நிசார் நாசாவோட கொலாபரேட் பண்ணி புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளை விண்ணில் நிறுத்துவது. ஓகேங்களா? சோ இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? ஆனா இப்போ பரிசு லீஃப் எரிக்சன் லூனார் பரிசு எந்த திட்டத்திற்கு கொடுத்திருக்காங்க? சந்திராயன் மூன்றுக்கு கொடுத்திருக்காங்க. சோ விருது வழங்கியது ஹூசாவிக் ஆய்வு அருங்காட்சியகம். இது எங்க இருக்கு? ஐஸ்லாந்துல இருக்கு. விருதிற்கான காரணம் என்ன? சந்திரனின் தென் துருவத்துல விண்கலனை வெற்றிகரமாக இந்தியா தலை தரையிறக்கியது உலகின் முதல் நாடு. ஓகேங்களா? தென் துருவத்துல தரையிறக்குனதுல. சோ பரிசினை பெற்றவர் ஸ்பேஸ் ஏஜென்சி சார்பில் தூதர் பி ஷியாம் அவர்கள் பரிசு பெற்றிருக்காங்க. சோ லீஃப் எரிக்சன் அவார்டு அப்படின்றது இரண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து கொடுக்குறாங்க. யார் இந்த லீஃப் எரிக்சன் அப்படின்றவரு? அமெரிக்க கண்டத்தில் கால் பதித்த முதல் ஐரோப்பியர் அப்படின்ற பெருமை அவரை சாரும். ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு புக் கண்டென்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ சந்திரான் மூன்று அப்படின்றது சந்திரனை பற்றிய ஒரு திட்டம். அது மாதிரி நிலவை பற்றி ஆய்வு செய்வதற்கு ஒரு திட்டம் வந்து அமெரிக்கா மூலமாக முன்னெடுக்கப்பட்டது. அப்போலோ ரெண்டு மனித முயற்சினால் நிலவுக்கு அனுப்பப்பட்ட விண்கலமாகும். நாசா நிறுவனம் தான் அனுப்பி வச்சாங்க. இரண்டு அமெரிக்க விண்வெளி வீரர்கள் நீல் ஆம்ஸ்ட்ராங், எட்வின் ஆல்ட்ரின் அப்படின்றவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜூலை இருபதுல போனாங்க. சி ஆஃப் டிராங்குலிட்டியில கால் வச்சாங்க. இருபத்தி ஒரு மணி நேரம் முப்பத்தெட்டு நிமிடம் இருபத்தோரு வினாடிகள் அங்க பயணம் செஞ்சாங்க. அப்போலோ ரெண்டு விண்கலத்தை செலுத்தியவர் மைக்கேல் கோலின்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, நம்ம இந்தியால இருந்து விண்வெளிக்கு சென்ற முதல் விண்வெளி வீரர் யார் அப்படின்றது நீங்க சொல்லணும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? இப்போ அறிவியல் சார்ந்து பார்த்ததுனால அறிவியல் சார்ந்தே தான் ஒரு கேள்வி. ஸோ நேஷனல் சயின்ஸ் டே பிப்ரவரி இருபத்தி எட்டு சொல்லுவாங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபதுக்கான தீமை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல T N P S C கேட்டிருக்காங்க. அறிவியலில் பெண்கள் அப்படின்றது தான் இதோட தீம். ஓகேங்களா? ஸோ இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான தீம் என்ன அப்படின்றது நீங்க சொல்லணும். பிப்ரவரி இருபத்தி எட்டு நேஷனல் சயின்ஸ் டே அப்படின்றது நான் சொன்னேன்ல. சோ இது பத்தின விஷயங்களை நீங்க சொல்லணும். இந்த வருஷத்திற்கான மைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? குளோபல் சயின்ஸ் அப்படின்னு ஆரம்பிக்கும். சோ மிச்சத்தை நீங்க சொல்லிருங்க. இன்னும் ரெண்டு வார்த்தை தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்தியாவில் மொத்த மதிப்பு கூட்டு அடிப்படையில் எந்த துறையின் வளர்ச்சி பதினைந்து சதவீதமாக குறைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான சரியான விடை வேளாண்மை துறையில தான் கிராஸ் வேல்யூ ஆடட் அப்படின்றது குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேற்கூடிய ஆப்ஷன்ஸ் தொழில்துறை அப்படின்றது ரெண்டாவது இடத்துல இருக்கு, வேளாண்மை துறை அப்படின்றது மூன்றாவது இடத்துல இருக்கு, சேவைத்துறையோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அதிகமாகவே இருக்கு. ஸோ இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் ஜிடிபியில பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு சதவீதம் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் ஐம்பத்தி மூன்று சதவீதம் இருக்கு. ஸோ வேளாண்மையோட கான்ட்ரிபியூஷன்ஸ் இருபத்தி ஒன்னு ஜிடிபி அடிப்படையில் இருக்கு. ஆனா ஜிவிஏ படி பார்த்தோம்னா பதினைந்து சதவீதமாக குறைஞ்சிருக்கு. அறிவு சார்ந்த துறை அப்படின்றது வேளாண்மை துறை எப்படி முதன்மை துறையோ, தொழில்துறை எப்படி இரண்டாம் துறையோ, சேவைத்துறை எப்படி மூன்றாம் துறையோ, அது மாதிரி அறிவு சார்ந்த துறையை வந்து குவாட்ரினரி செக்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதை ரிவைஸ் பண்றதுக்காக அந்த ஆப்ஷன்ஸ் வைக்கப்பட்டது. சரி வாங்க இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். தற்பொழுது இந்த அறிவிப்பை வெளியிட்டது மத்திய வேளாண் அமைச்சர் அர்ஜுன் முண்டா அவர்கள் தான் வெளியிட்டிருக்காங்க. பொருளாதாரத்தின் மொத்த மதிப்பு கூட்டல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணு காலகட்டத்தில் முப்பத்தி ஐந்து சதவீதமாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுல பதினைந்து சதவீதமாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ காரணம் என்ன அப்படின்னா தொழில்துறை மற்றும் சேவைத்துறை அதிகமாக வளர்ந்திருக்கு, மக்கள் அதை அதிகமாக அதுல கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அக்ரி மற்றும் அலைட் செக்டாரை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அஞ்சு வருஷமாக ஆண்டு வளர்ச்சி நான்கு சதவீதமாக தான் இருக்கு. ஸோ உலக ஜிடிபியில வேளாண்மையோட பங்கு அப்படின்னு பார்த்தோம்னா நான்கு சதவீதம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ விவசாயத்துறையை மேம்படுத்துவதற்கு என்ன விஷயங்கள்லாம் பண்ணணும்? உற்பத்தி அதிகப்படுத்தணும், வளங்களை நல்லா பயன்படுத்தணும், திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்கணும், நிலையான விவசாய முறையை பின்பற்றணும், உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்ன விஷயங்கள்ல இருந்து நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு புக் கண்டென்ட்டா பார்க்க போறோம். ஸோ இதுல மொத்த மதிப்பு கூட்டல்னா என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்திய பொருளாதாரத்தில் விவசாயத்துறையோட பங்களிப்பு உலகின் சராசரியில் ஆறு புள்ளி நாலு சதவீதத்தை விட அதிகமாக இருந்தாலும் இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது அது கம்மி தான் அப்படின்னு சொல்றாங்க. தொழில்துறையில முப்பது சதவீதமும் அதுக்கப்புறம் பணிகள் துறையில அறுபத்தி மூன்று சதவீதம் குளோபல் எக்கனாமியோட கம்பாரிசன்ஸ்ல சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் மொத்த மதிப்பு கூட்டுதல் அப்படின்னா என்னன்னா G V A, gross value added, G D P இருக்குல்ல, அந்த ஜிடிபில இருந்து மானியத்தை கூட்டி வரிகளை கழிச்சோம் அப்படின்னா ஜிவிஏ அப்படின்றது கிடைக்கும் அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். இந்த கொஸ்டின் நல்லா பாருங்க. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகமானது இந்திய வேளாண்மையை காலநிலை மாறுபாடுகள் போன்ற காரணிகளிலிருந்து மீட்டெடுப்பதற்காக நிலையான ஆய்வு தொழில்நுட்பம் மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவற்றிற்காக ஏற்படுத்தியுள்ள தொடர் திட்டமானது இரண்டாயிரத்தி பதினொன்னுல கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் N I C R A அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? National innovation climate resilient programme அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அக்ரிகல்ச்சர் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம் டூ தௌசண்ட் லெவன்ல கொண்டு வரப்பட்டது. அதை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தேர்ட்ல கேட்டிருக்காங்க. இப்போ உங்ககிட்ட கேள்வி என்ன அப்படின்னா இந்த ஐசிஏஆர் அமைப்புல தேசிய அளவிலான விருது அப்படின்றது தமிழகத்தை சார்ந்த ஒரு பெண்மணிக்கு கொடுத்தாங்க. அது யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து மலையாளத்தில் இலக்கிய ஆய்வுக்காக சாகித்ய விருது தேர்வாகி உள்ளவர் யார்? அப்போ மலையாளத்துல இலக்கிய ஆய்வுக்காக சாகித்ய அகாடமி விருது, ஓகேங்களா, அந்த விருதுக்கு தேர்வானவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இ வி ராமகிருஷ்ணன் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்ப மேற்கூறிய ஆப்ஷன்ஸ் தமிழ்ல நாவல் எழுதிய தேவி பாரதி அவர் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காரு. சஞ்சீவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் ஹிந்தியில நாவல் எழுதினவர் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அடுத்து லக்ஷ்மிதா தொல்பாடி அப்படின்றவங்க கன்னட மொழியில கட்டுரை எழுதினவங்க, ஸோ அவங்களும் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி வாங்க இப்போ இந்த சாகித்ய அகாடமி விருது சார்ந்த விஷயங்களை பார்க்கலாம். ஸோ இந்த விஷயங்களை பார்க்கும்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது தமிழ்ல தேவி பாரதி அவர்கள் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. என்ன நாவலுக்கு? நீர் வழிபடுவோம். ஆல்ரெடி ப்ரீவியஸ் கிளாஸஸ்ல படிச்சிட்டோம், அதனால தான் அதுல அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணல. ஸோ சாகித்ய அகாடமி அப்படின்னு பார்த்தோம்னா சிறந்த இலக்கிய படைப்புக்கு கொடுக்கப்படக்கூடிய விருது, ஆண்டுதோறும் வழங்கப்படக்கூடிய விருது, இருபத்தி மூன்று இந்திய மொழி பிளஸ் ஆங்கிலத்துக்கு கொடுப்பாங்க. ஸோ இதுல வந்து இருபத்தி ரெண்டு மொழிகள் எட்டாவது அட்டவணையில் இருக்கும். ஒரே ஒரு மொழி மட்டும் எட்டாவது அட்டவணையில் இருக்காது. அது எந்த மொழி அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன். அது என்னன்றது தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இப்போ இந்த பிரிவுகளை பல்வேறு பிரிவுகளா பிரிக்கிறாங்க. கவிதை தொகுப்புக்கு ஒன்பது நபர்கள், சிறந்த நாவலுக்கு ஆறு நபர்கள், சிறுகதைக்கு ஐந்து நபர்கள், கட்டுரைக்கு மூன்று நபர்கள், இலக்கிய விமர்சனத்திற்கு ஒரே ஒரு நபர், அவர் தான் மலையாளத்தை சார்ந்த இ வி ராமகிருஷ்ணன் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? சோ அதற்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்னா நீர் வழிபடுவும் நாவல், தமிழ் நாவல் தானே செலக்ட் பண்ணப்பட்டது. சோ இது நாவிதர் சமூகத்தின் வாழ்வியலை பதிவு செய்த ஒரு நாவலாக பார்க்கப்படுது. இந்த நாவல் தான் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கு. சோ இதற்கான விருது மார்ச் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூ டெல்லியில கொடுப்பாங்க. பரிசு தொகை ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். சாகித்ய அகாடமி விருது சார்ந்தெல்லாம் கேட்பாங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தேர்ட்ல கேட்கப்பட்டதா. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ் நாவல் ஒன்று சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அது சோ தர்மன் அவருடைய புக்கு. ஸோ அது என்ன நூல், எதை பற்றியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூல் அப்படின்ற நாவல். ஸோ அது நீர்நிலைகளுடைய முக்கியத்துவத்தை பற்றியது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்க, சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொறுத்துக.
ஜிபிஎஸ் மூலமாக சுங்க கட்டணம் வசூலிக்கப்படும். கூடிய விரைவில் இந்திய அரசாங்கம் அதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பயணித்த தொலைவுக்கு மட்டும்தான் இனிமேல் கட்டணம் வாங்கப்படும் ஒவ்வொரு வாகனங்கள்ல இருந்து. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைமுறைக்கு கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சிம் கார்டு வாங்குவதற்கு இனிமேல் பயோமெட்ரிக் கட்டாயம் வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பயோமெட்ரிக் வாங்காம கொடுக்காம நம்ம வேறு வழியில அந்த சிம் கார்டு வாங்கின தெரிஞ்சது அப்படின்னா மூன்று ஆண்டுகள் சிறை, ஐம்பது லட்சம் அபராதம் விதிக்கப்படணும் அப்படின்னு சொல்ற மசோதா இப்ப பாராளுமன்றத்தில் விவாதத்தில் இருக்கு. ஓகேங்களா? ட்ரம்ப் அப்படின்றவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு அதிபர் தேர்தலுக்கான முறையில இருந்து. ஓகேங்களா? ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் வரப்போது இப்போ இப்படி வந்திருக்கே? கொலராடோ நீதிமன்றம் தான் இதற்கு அதிகாரத்தை கொடுத்திருக்காங்க. ஸோ அவர் ஆல்ரெடி அதிபராக இருந்தவர். ஸோ அதிபராக இருந்து ஜோ பைடன் வரும் காலகட்டத்தில் முக்கியமான ஆவணங்களை அவர் என்ன பண்ணிட்டாரு, எடுத்து சென்றுட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுல மாட்டியிருக்காரு. ஸோ கொலராடோ நீதிமன்றம் இவருக்கு அதிபர் தேர்தலில் இருந்து தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க. ஸோ ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்கால எந்த கட்சியை சார்ந்தவங்க? அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இரு கட்சி முறை தான். ஜோ பைடன் அவர்கள் ஜனநாயக கட்சி முறையை சார்ந்தவர். ட்ரம்ப் எந்த கட்சி அப்படின்றத நீங்க சொல்லுங்க. ஐயாயிரம் யூஎஸ் வைரங்கள், அதாவது அமெரிக்க வைரங்களை பயன்படுத்தி குஜராத்தை சார்ந்த ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காரு, அயோத்தியில இருக்கக்கூடிய ராமர் கோவில் வடிவத்திலேயே நெக்லஸ் அப்படின்றத தயாரிச்சிருக்காரு அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு புக் கண்டென்ட். ஓகேங்களா? இப்போ ஜிபிஎஸ் முறையை பயன்படுத்தி இனிமேல் சுங்க கட்டணம் வசூலிக்க போறாங்க. இனிமேல் சுங்கம் அப்படின்றது டோல்கேட் அப்படின்றது தேவையில்லை. எவ்வளவு தூரம் நம்ம ரோட்ல பயணிக்கிறோமோ அதற்கான பணங்களை வாங்க போறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மார்ச்ல இருந்து பார்த்தோம். ஸோ ஜிபிஎஸ் அப்படின்றது அமெரிக்காவுடையது. ஸோ ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. குளோனஸ் அப்படின்றது ரஷ்யாவுடையது, கலீலியோ அப்படின்றது ஐரோப்பாவோடது, பிட்டோ அப்படின்றது சீனாவோடது, இந்தியாவுக்கு ஐஆர்என்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ அமைவிடங்களை கண்டறியக்கூடிய தொகுதிகள் அமைப்பு தான் ஜிபிஎஸ், குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் அமெரிக்காவுடையது. முதல்ல உலகளாவிய ஊடுருவல் செயற்கைக்கோள் அமைப்பாக இது பார்க்கப்பட்டது. ராணுவ பயன்பாட்டிற்கு ஃபர்ஸ்ட் பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் உலக அமைவிடங்களை கண்டறிவதற்கு பயன்படுத்தினாங்க. இப்போ அலைபேசிகள், ஊர்திகள், விவசாயம் போன்றவற்றிற்கும் பயன்படுத்துறாங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இப்போ டைமண்ட் சார்ந்த ஒரு விஷயம் படிச்சனால் டைமண்ட் பத்தி ஒரு சில தகவல்கள். கண்ணாடியை வெட்டுவதற்கு வைரம் பயன்படுகிறது, கூற்று சரியா? சரி. வைரமானது அதிக ஒளிவிலகல் குறியீட்டை கொண்டுள்ளது, சரியா? சரி. அப்போ ரெண்டுமே சரி அப்படின்றதான் இதற்கான ஆன்சர். அடுத்து பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்பதுல இந்திய ஜனாதிபதி அவர்களால் வழங்கப்பட உள்ள தேசிய விளையாட்டு விருதினை சரி செய்க. கொடுக்கப்பட்டதெல்லாம் சரியாக பொருத்தப்பட்டிருக்கா? தயான்சந்த் கேல் ரத்னா விருதுக்கு தேர்வாகி இருக்கோங்க சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி, கரெக்டா? கரெக்ட் அப்படின்னு தெரியும். இவங்க எந்த விளையாட்டுன்னு தொடர்புடையவங்க அப்படின்றத நீங்க சொல்லுங்க. அடுத்து அர்ஜுனா விருதுக்கு இருபத்தாறு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. பிரபலமானவங்க அப்படின்னு பார்த்தோம்னா செஸ்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில இருந்து முதல் பெண்மணியாக கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை பெற்றவங்க ஆர் வைசாலி அவங்க தேர்வாகி இருக்காங்க. அது போக உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில சிறந்து விளங்கிய முகமது சமி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அது போக இருபத்தி நாலு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கோப்பை வென்ற பல்கலைக்கழகம் எது அப்படின்னா குருநானக் யூனிவர்சிட்டி. ஓகேங்களா? பஞ்சாப்ல இருக்கு. அதுக்கப்புறம் தயான்சந்த் வாழ்நாள் சாதனையாளர் விருது மூன்று பேர் பெற்றிருக்காங்க. ஸோ மஞ்சாசா கன்வார், அதுக்கப்புறம் வினித் குமார் சர்மா, கவிதா செல்வராஜ் அவர்கள் பெற்றிருக்காங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்ப அனைத்தும் சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பாருங்க. ஒரு குயிக் ரிவிஷன் தான். அலுவல் மொழி சார்ந்த விஷயம் பார்த்தோம். ஓகேங்களா? அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் மொழியை அலுவல் மொழியாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களவையில எம்பி அவர்கள் கோரிக்கை வச்சிருந்தாங்க. அது சார்ந்த தகவல்கள்லாம் பார்த்தோம். அடுத்த விஷயம், தானியங்கி இயந்திரம் மூலமாக இயக்கப்படக்கூடிய உணவகம் அமெரிக்கால இருக்குன்னு பார்த்தோம். திணைகளின் ராணி அப்படின்றவங்களுடைய பெயர் என்ன அப்படின்றத நீங்க சொல்லுங்க, ரிவைஸ் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். நிகர கடன் உச்சவரம்பு சதவீதம் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மாநில ஜிடிபியில் த்ரீ பர்சன்டேஜ்க்கு மேல போகக்கூடாது. ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பை ஆர்மீனியா நாடு வாங்குவதற்கு முயற்சிக்கிறாங்க, ஒப்பந்தம் இட்டிருக்காங்க. லீஃப் எரிக்சன் லூனார் விருது அப்படின்றது சந்திராயன் மூன்று திட்டத்திற்கு இஸ்ரோ வழங்கியிருக்காங்க. மொத்த மதிப்பு கூட்டு பார்க்கும் பொழுது வேளாண்மை துறை தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து பிப்டீன் பர்சன்டேஜா குறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். இலக்கிய ஆய்வுக்காக சாகித்ய அகாடமி விருது கேரளாவை சார்ந்த ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, கொலராடோ நீதிமன்றம் அதற்கான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. தயான்சந்த் கேல் ரத்னா விருது அப்படின்றது யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்றத மறக்காம சொல்லுங்க, இது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? இன்னைக்கான பதில்கள் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாளைக்கு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த கிளாஸஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you. நாளைக்கு சந்திக்கலாம்.